நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரத்திலே, நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரத்திலே 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சம்பந்தமாகும்படி செய்வார், சமாதானமாகும்படி செய்வார். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். நன்றாய் கவனிங்கள். நம்பர் 3, மூன்றாவதாக மனிதர்களை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்முடைய ஞானத்தினால முடியாது. ஆண்டவர் நம்ம கூட இருப்பாரே ஆனால் கர்த்தரே நம்மிடத்துல மனிதர்களை கொண்டு சேர்ப்பார். ஆமென் சொல்லுங்க. நம்ம கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய வழியில நடக்கும்போது, அவருடைய பிரசன்னத்தை சுமக்கும் போது நம்ம கூட ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சேருவார்கள், வந்து சேருவார்கள். அதான் கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறத ஜனங்கள் பார்க்கணும். ஈசாக்கை பகைத்தவர்கள், வெறுத்தவர்கள், ஒதுக்கினவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதை கண்டோம், அதனால உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு உடன்படிக்கை பண்ண வந்தோம். அப்போ ஆண்டவரோட நடக்கிற மனுஷனிடத்துல பகைவர் ஒரு நாள் பகைச்சவங்க, இல்ல இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, உங்களோட ஒரு சின்ன ஐக்கியம் எங்களுக்கு தேவைப்படுது, நாங்கள் உங்களோட கொஞ்சம் கனெக்ஷனாக இருக்கணும்னு விரும்புகிறோம், நீங்கள் தயவு செய்து எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா ஆண்டவர் அவர்களோட இருக்கிறதுனால. நான் நம்புறேன், இன்னைக்கு ஊழியத்தில் இருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், இத்தனை ஜனங்கள் வந்து இந்த இடத்துல இல்லைன்னா சத்தத்தை கேட்டு தூரத்தில் இருக்கிற இவர்களை எல்லாரையும் வந்து இன்னைக்கு சந்திக்கும்படியாய் ஆண்டவர் செஞ்சது வேற எதுவும் இல்லை, கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால ஜனங்கள் எல்லாவற்றையும் அப்படியே கூட்டிட்டு வர கர்த்தர் உதவி செய்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். ஏதோ ஊர், ஏதோ நாடு, எத்தனை ஜனங்கள், ஆனா நினைச்சு பார்க்கும்போது ஆண்டவர் அப்படியே கொண்டு வந்து சேர்க்கிறார். நான் சொல்றேன், உங்களுக்கும் கர்த்தர் அப்படியே செய்வார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? என் கூட இருங்க ஆண்டவரே, உங்க பிரசன்னத்தை நான் சுமக்கணும் ஆண்டவரே, என் வழி என்ன பண்ணணும் அப்படின்னா உமக்கு பிரியமா இருக்கணும். நம்ம வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா நம்முடைய வஸ்திரத்தை உங்களை பிடிச்சிட்டு 10 பேர் கர்த்தர் உங்களோட இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆமோதிக்கிறீங்க? ஆட்கள் உங்களிடத்துல வந்து சேரணும்னா நீங்க யாரோட நடக்கணும்? நீங்க கர்த்தரோட நடந்தா உங்க கூட பழகணும்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நினைப்பாங்க. உங்கள்கிட்ட பேசணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்போ 3 காரியங்களை இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசினார். இன்றைக்குள்ள வாக்குத்தத்தம் ரொம்ப முக்கியமானது. அதான், இது முதல் நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், நீங்க ஒரு 50 பேருக்கு வேலை கொடுக்கணும், நீங்க ஒரு 50 பேருக்கு சாட்சி சொல்லணும், நீங்க ஒரு 50 பேருக்கு ப்ரேயர் நடத்தணும், நீங்க ஒரு 50 பேருக்கு முன்னாடி பாடணும், உங்களை சுற்றி ஒரு 50 பேர் இருக்கணும். உங்களுக்கு என்ன நடந்தாலும் ஒரு 10 பேர் வந்து நிற்கிற அளவுக்கு உங்களை நேசிக்கிற ஆட்களை தரணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அப்படி ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களை வாழ பண்ணுவார். இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல நம்ம கண்கள் மூடணும். ஆமேன்னு சொல்லுவோம். அதனால அந்த கான்செப்டை தூக்கி போட்டுருங்க. எல்லாரும் என்ன நான் சொல்றேன், ஓவரா அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஓவரா போக வேண்டாம். அவங்கள்ட்ட ரொம்ப பழகி அப்படி பண்ண வேண்டாம். எல்லாம் ஒரு லிமிட்டேஷன். ஆனா மனுஷங்க கண்டிப்பா நமக்கு வேணும், வேணும், வேணும். மனுஷங்க இல்லாம நம்ம இந்த உலகத்துல தனிப்பட்ட நான் சொல்றேன் சம்திங் ராங். நீங்க வந்து அப்போ வந்து சரியில்லை, உங்களுடைய வாழ்க்கை சரியில்லை, நீங்க சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழல. சிலர் வந்து என்ன, எனக்கு யாருமே வேண்டாம், எனக்கு கர்த்தர் மட்டும் போதும். உங்களுக்கு கர்த்தர் மட்டும் போதும், யாருமே நமக்கு வேண்டாம், அது உண்மைதான். ஆனா கர்த்தர் நம்மளை எங்க தான் வச்சிருக்கிறாரு? இந்த உலகத்துல தானே நம்மளை வச்சிருக்கிறாரு. அப்ப உலகத்துல வைக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிற 4 பேருக்கு நம்ம சாட்சியா வாழ வேண்டாமா? அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டாமா? அதற்கு மனிதர்கள் கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை. அதனால நீங்க அந்த கான்செப்டை மாத்திருங்க. எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு கர்த்தர் போதும், நமக்கு கர்த்தர் போதும். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கணும். இதுவும் யாருக்காக அப்படின்னா அவருக்காக தான். இதுவும் அவருக்காக தான். ஆமென் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? 3 காரியத்தை சொன்னேன். நம்பர் 1, முதலாவதாக மனிதர்களை சம்பாதிக்க வேண்டிய வழி எப்படின்னா, அனித்தியமான உலக பொருட்களால் என்ன பண்ணுங்கன்னா, சிநேகிதர்களை நீங்கள் சின்னதோ பெருசோ ஏதோ ஒரு கிஃப்ட் வந்து ஒரு டைம் வந்து நம்மளை அவங்கள சந்திக்கும் போது கொடுத்தா, அதனால அதுக்காக வாலிப தம்பிங்களும் தங்கச்சிங்களும் கொடுத்துட வேண்டாம். என்ன சொல்றீங்க, பாஸ்டர் தான் கிஃப்ட் கொடுக்க சொன்னாரு அப்படின்ட்டு வந்துட போறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. அது வயதுக்கு தகுந்த மாதிரி அது குடும்பத்தோட கொண்டு கொடுக்க வேண்டிய விஷயம். நீங்க பாட்டுக்கு கணவனாக்கு தெரியாம ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்து அதை ஒரு பெரிய பிரச்சனை வந்துட போகுது. அப்புறம் மனைவி தெரியாம நீங்க கிஃப்ட் கொடுத்து பாஸ்டர் தான் சொன்னார் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அப்படின்னு இதை ரொம்ப கவனமா இதை கையாளணும். மனிதர்களை கையாளுவதிலே ஒரு வித்தியாசமான ஞானம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவை. ஆமேன்னு சொல்லுங்க. பாஸ்டர் சொன்னதை அப்படியே நான் பிடிச்சிட்டேங்க, அவ்வளவுதான். கர்த்தர் சொன்னதை தீர்க்க தரிசனமா பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இல்லை, பாஸ்டர் என்ன இப்படி சொல்றா, இல்லை இந்த மாதிரி நடக்குது. என்கிட்ட ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு நாள் ஆலயத்துக்கு வந்துட்டேன், ஆண்டவர் சொன்னாரு பக்கத்து துறவுல போய் நீ தண்ணி குடிப்பேன்னு என்கிட்ட பேசிட்டே இருக்கிறாரு, உங்க மூலமா பேசுறாரு அப்படின்னு. என்னடா பக்கத்து துறவுல போய் தண்ணி குடிக்க சொல்றாரா அப்படின்னு கேட்டா, பக்கத்து வீட்டுக்கார ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண நினைக்கிறாராம். அது வந்து கர்த்தர் உங்க மூலமா பேசினாரு, பக்கத்து தரவுல போய் நீ தண்ணி குடிப்ப அப்படின்னு. அடா என்னடா இப்படியெல்லாம் சோதனை வருதே அப்படின்னு நினைச்சு வார்த்தை இப்படி எல்லாமா எடுத்துக்கிறது. நான் வந்து பக்கத்துல ஒரு பொண்ணை பார்த்துட்டே இருந்தேன். அப்போ மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு, 2 வாரமா நீங்க அதைத்தான் பிரசங்கம் பண்ணீங்க, நான் என்ன பிரசங்கம் பண்ணேன்னா பக்கத்து தெருவில் போய் தண்ணி குடிப்பேன் அப்படின்னு. இப்படியெல்லாம் பொல்லாத ஆட்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பொல்லாத வார்த்தை அது. அப்புறம் நான் திட்டி அனுப்புனேன், இதெல்லாம் இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது, இது பிசாசு உங்களுக்கு கொடுக்கறது. அதனால வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக ஆண்டவருடைய பிள்ளைங்க கொண்டு போகணும். ஆமேன்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, முதலாவது எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னா, அநித்தியமான உலக பொருட்களால் நமக்கு நிறைய சிநேகிதர்களை சம்பாதி. நம்பர் 2, இரண்டாவது வார்த்தைகளால் நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிநேகிதர்களை சம்பாதி. நம்பர் 3, மூன்றாவது ஆண்டவரோட நம்ம இருக்கும்போது ஜனங்கள் நம்மிடத்துல வந்து சேர்வார்கள். ஆனால் ஜனங்களோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. நமக்கு எல்லாரும் இருக்கணும், அந்தந்த நேரத்திற்கு மட்டும்தான். ஆமேன்னு சொல்லுங்கள். நமக்கு யார் தான் முக்கியம் அப்படின்னா சொல்லுங்க எல்லாருமே. ஃபஸ்ட்டு தேவை கர்த்தர் மட்டும்தான். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது ஆட்கள் நம்மிடத்துல இருப்பாங்க. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இது முதல் என்னை மனிதர்களை, உங்களுடைய வியாபாரத்தில் கர்த்தர் ஆயிரக்கணக்கான பேரை கொடுக்கட்டும். உங்களுடைய பிஸ்னஸில் ஆண்டவர் ஆயிரக்கணக்கான பேரை கொடுக்கட்டும். உங்களுடைய கடைக்கு நிறைய ஜனங்கள் உங்களை தேடி வரட்டும். நீங்கள் ஆரம்பித்திருக்கிற அந்த வேலையில நிறைய பேர் உங்களை தேடி வரட்டும். எல்லாரும் ஜெபிங்க. ஹalleluya. Thank you Jesus, thank you Jesus. நீங்க ஒர்க் பண்ற இடத்துல கர்த்தர் உங்களுடைய தலையை நிமிர பண்ணட்டும். இதுதான் மனிதனை பிடிக்கிறது. உங்களுடைய ஒர்க் பண்ற இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய சாட்சி உள்ள வாழ்க்கை கர்த்தர் தரட்டும். ஹalleluya. இந்த பிரதரா, இந்த சிஸ்டரா, ஐயோ ரொம்ப தங்கமானவங்க, கடவுளோட நடக்கிறவங்க அப்படின்ற சாட்சியை ஆண்டவர் வாங்குறதற்கு உங்களுக்கு கிருபை தருவார். கேட்கிறவங்க கைகளை மேல உயர்த்தி, ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தம் எனக்கு ஆம் என்றும் ஆமேன் என்று நிறைவேறட்டும்னு சொல்லுங்க. சத்தத்தை உயர்த்தி கேளுங்க. ஆண்டவரே, இது முதல் நீ மனிதரை பிடிக்கிறவன், நம்மை சுற்றி கர்த்தர் ஜனங்களை கர்த்தர் தருவார். ஹalleluya. நம்மிடத்துல வந்து ஆலோசனை கேட்பார்கள். உங்களிடத்துல வந்து எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுவார்கள். ஹalleluya, ஹalleluya. சார் நீங்க பேசினா என்னமோ எனக்கு நல்ல நல்ல உற்சாகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அநேகருடைய வாழ்க்கையை கட்டுவதற்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். உங்களை சுற்றி ஒரு பெரிய கிரௌட கர்த்தர் தரப்போறாரு. ஹalleluya, ஹalleluya. நீங்கள் செய்கிற காரியத்தை கர்த்தர் அநேக ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறார். உங்களை ஜனங்களுக்கு கர்த்தர் தலைவனாய் தலைவியாய், ஓ மனிதர்களுக்கு கர்த்தர் தலைவனாய் தலைவியாய் நம்மை அபிஷேகம் பண்ண போகிறார். கைகளை உயர்த்தி, இயேசுவே மனிதர்களுக்கு எங்களை தலைவனாய் தலைவியாய். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்கிறவர். நன்றி, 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 நன்றி. நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான, நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான, ஹalleluya, உயர் ஸ்தலங்களிலே என்னை நிற்க பண்ணுகிற கர்த்தர் அவர். சொல்லுங்க, ஆண்டவரே நீர் உயர் ஸ்தலங்களிலே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் எனக்கு தேவை. ஆண்டவரே என்கிட்ட எந்த மனுஷனும் கசப்பு இருக்க கூடாது ராஜா. ஹalleluya. இயேசுவே அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி. ஹalleluya.